கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ரோமர் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். துர்இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. இங்கே பவுலடியார் ரோமாபுரி சபைக்கு எழுதுகிற ஆலோசனை நமக்கும் கூட தான். என்ன எழுதுகிறாரு சொல்லி பார்க்கும்போது, துர்இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாம இருக்கணுமா. ஏனென்றால் நம்முடைய உடல், கொரிந்தியர்கள் சொல்கிறார், நீங்கள் கிரயத்து கொல்லப்பட்டு இருக்கிறீர்கள், ஆகவே கிறிஸ்துவனுடையவர்களாக நீங்கள் உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தினால் அவரை மகிமைப்படுத்துன்னு சொல்ல, நாம் கிரயத்து கொல்லப்பட்டிருக்கிறோம். ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய ரத்தத்தினாலே நாம் வாங்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே வாங்கப்பட்ட அந்த சரீரம் ஆண்டவருக்கு சொந்தம். ஆகவே இந்த சரீரத்தில் பாவம் ஆளக்கூடாது, இந்த சரீரத்தில் துர்இச்சைக்கு இடம் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு அவங்க யோசேப்பை குறித்து பார்க்கும்போது அவனுக்கு பாவம் நெருங்கி வந்தது, பாவம் நெருங்கி வந்தது. ஆனாலும் கூட பாருங்கள், அவன் பாவத்துக்கு அந்த இச்சைக்கு அவன் உட்படாமல் மேல் வஸ்திரத்தை உதறி தள்ளிவிட்டு ஓடி போனான்னு சொல்லி பார்க்குறோம். அதை யோவானில் சொல்லும்போது சொல்கிற ஒன்று யோவானில், கண்களின் இச்சை ஜீவனத்தின் பெருமை மாம்சத்தின் இச்சையில் விழக்கூடாது சொல்லி. ஆகவே தான் தானியேல் பொருத்தனை பண்ணுறாரு, ராஜாவின் போஜனத்தினால் நான் தீட்டுப்படுத்த மாட்டேன். ஏனென்றால் ராஜாவின் போஜனம் சாதாரணமானது அல்ல, விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்ட போஜனமாக இருக்கும். அதனால்தான் ஒவ்வொருவருடைய சரீரம் ஆண்டவருடைய ஆலயம், அந்த ஆலயத்தை விக்கிரக ஆராதனையான பொருள்னால் தீட்டுப்படுத்தக்கூடாதுன்னு அவர் அங்கே தீர்மானம் பண்ணுறாரு பாருங்கள். ஆகவே இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்குற தின தியானத்தை கவனிக்கிற அன்பு சகோதர சகோதரியே, உங்களுடைய சரீரம் உங்களுடையது அல்ல, ஞாபகத்தில் வச்சுங்க. ஆண்டவருடைய ஆலயம் அது. அவர் தம்முடைய சுய ரத்தத்தினால் வாங்கி கொண்ட சொத்து. அதனால் அவருக்குரிய சரீரம் ஆவி ஆத்மாவை துர்இச்சைகளுக்கு இடமாக பேணாமல் இருந்து அதுக்கு பதிலாக அவரை தரித்து கொள்ளுங்கள். அவரை தரித்து கொள்கிறதுன்னு சொன்னாக்க அவருடைய பண்புகளை நாம் தரித்து கொண்டு அதை நம்ம வெளிப்படுத்தணும். அவர் எப்படி அன்பு செலுத்தினாரோ அப்படி நாம் அன்பு செலுத்தணும். அவர் எப்படி தாழ்மையாக இருந்தாரோ அப்படி நாம் தாழ்மையாக இருக்கணும். அவர் எப்படி கீழ்ப்படிந்து இருந்தாரோ அதேபோல் நாம் கீழ்ப்படி, எப்படி அவர் மற்றவங்களை மன்னித்தாரோ அதேபோல் நாம் ஒருத்தர் ஒருத்தர் மன்னிக்கிறவர்களாக இருக்கணும். ஆகவே தான் சொல்கிறாரு, கிறிஸ்து இயேசு என்ன பண்ணுங்க, தரித்து கொள்ளுங்க. ஆகவே ஒருவேளை நான் ஆண்டவரை தரித்து கொண்டு இருக்கிறேன் சொல்லி இன்னும் மாய்மாலம் பண்ணி நின்றுருக்கலாம். வெளிப்புறமான தோற்றம், இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து நின்றுருக்கலாம். வேண்டாம், கலைஞ்சு போகும் வேஷம். உண்மையாக கர்த்தராக இயேசு கிறிஸ்து தரித்து கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னாக்கா அவருடைய பண்புகள் வெளிப்படணும். அவர் பண்புகள் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படணும். வெளிப்படும் போது தான் உண்மையாக நாம் அவரை தரித்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். இல்லைன்னு சொன்னால் பொய் இன்னும் நம்ம நடிச்சிட்டு இருக்கிறோம்னு சொல்லி அர்த்தம்.
ஆகவே நடிப்புக்கு போதும், முற்றுப்புள்ளி வைங்க. இருக்கிற இந்த செய்தி கேட்குற நாள்லேருந்து நாம் அவரை தரித்து கொண்டு அவருடைய குணாதிசயங்களை நம்ம வெளிப்படுத்துவோம். கர்த்தர் நம்ம மேலே மகிமைப்படுவார், நம்ம மூலமாக மகிமைப்படுவார். ஆகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தை பிரகாரம் நாங்கள் செயல்பட முடியாமல் இருந்தாலும் இனிமேல் நாங்கள் செயல்பட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.